நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 3 மணி கும்பகோணத்தில் வன்னியர் சங்கம் நடத்தும் சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி தலைமையில் நடைபெறும் மாநாட்டிற்கு மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மாநாட்டுக்குழு தலைவர் மா.க. ஸ்டாலின் வரவேற்க பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி.கே. மணி மற்றும் சமய சமுதாய தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். ஒன்று கூடுவோம் வாரீர், உரிமைகளை பெறுவோம் வாரீர்.
ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஆளும் நேரம் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஆளும் நேரம் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார்.
அன்பு காட்டும் கருணை தெய்வம் ஐயா அழைக்கிறார். அறிவு ஊட்டும் ஞான தீபம் ஐயா அழைக்கிறார். அன்பு காட்டும் கருணை தெய்வம் ஐயா அழைக்கிறார். அறிவு ஊட்டும் ஞான தீபம் ஐயா அழைக்கிறார்.
ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஆளும் நேரம் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார்.
பட்டி தொட்டி எங்கும் ஓடி பெரியார் போல நீதி கேட்ட இளம் பெரியார் ஐயா அழைக்கிறார். பட்டி தொட்டி எங்கும் ஓடி பெரியார் போல நீதி கேட்ட இளம் பெரியார் ஐயா அழைக்கிறார்.
ஈழத் தமிழன் உரிமை காக்க சிறையும் செல்வே என்றுரைத்த தமிழ் மண்டேலா ஐயா அழைக்கிறார். உள்ளம் துணிந்து பிரபாகரனை தமிழர் தலைவன் என்று உரிமையோடு போராளியாய் ஐயா அழைக்கிறார். ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஆளும் நேரம் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார்.
பின்தங்கியோர் தாழ்த்தப்பட்டோர் பெருமை காண பெரிய பதவி வாங்கி தந்த ஐயா அழைக்கிறார். பின்தங்கியோர் தாழ்த்தப்பட்டோர் பெருமை காண பெரிய பதவி வாங்கி தந்த ஐயா அழைக்கிறார்.
குடிதாங்கியில் தாழ்த்தப்பட்டவர் பிணத்தை தோளில் சுமந்த புரட்சி படை நாயகராம் ஐயா அழைக்கிறார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.